வணக்கம் நண்பர்களே, நல்லா இருக்கீங்களா? நம்ம Thulam today rasi palan channel மூலமாக நம்ம துலாம் ராசிக்கான பிரத்யேகமான தினசரி ராசி பலன்களை இந்த சேனலில் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். மற்ற ராசிக்கான ராசி பலன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியை பாருங்கள், அதில் லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் முக்கியமான விஷயங்களை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்றைய தினம் இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் புரட்டாசி மாதம் ஐந்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஐந்து மணி பதினேழு நிமிடம் வரை பூரட்டாதி, பின்பு உத்தரட்டாதி. சந்திராஷ்டமம் மகம் மற்றும் பூரம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, கன்னியில் செவ்வாய் சூரியன் மற்றும் புதன், துலாமில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி மற்றும் குரு, மீனத்தில் சந்திரன். துலாம் ராசிக்கான இன்றைய கிரக நிலைகளை பார்க்கும்போது ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இன்று மூன்று கிரக சேர்க்கை அப்படியே அமைந்துள்ளது. செவ்வாய், சூரியன் மற்றும் புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் அமைந்துள்ளன. மேலும் சுக்கிர பகவான் ராசியிலேயே உள்ளார். இது தவிர சனி பகவானும் குரு பகவானும் ராசிக்கு நான்காம் இடத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றனர். இந்த கிரக அமைப்புகள் நமது துலாம் ராசிக்கு இன்றைய தினத்தை மிகவும் ஒரு உற்சாகமான மகிழ்ச்சியான தினமாக உங்களை மாற்றுவதற்காக கண்டிப்பாக உதவும். நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்க. உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்குது. இன்றைய தினம் உங்கள் அருகில் உங்களது பக்கத்தில் அண்டை வீடு மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் ஆகிய உங்களுக்கு நெருக்கமானவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதரவுகள் கிடைக்கும். அந்த ஆதரவுகளினால் உங்களுக்கு இன்று மனச்சோர்வுகள் நீங்கி மனதில் ஒரு புதிய தன்னம்பிக்கை பிறக்கக்கூடியதாக அமையும். அவர்கள் இன்று உங்களுக்கு உதவி செய்து ஒரு ஊன்றுகோலாக உங்களது நெருங்கிய உறவினர்கள் மற்றும் உங்களது சுற்றத்தார்கள் இருப்பார்கள். இன்றைய தினம் உங்களுக்கு சவாலான பணிகளில் நீங்கள் ஈடுபடுவதில் அதிக ஆர்வம் காட்டக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது ஹாபி என்னவென்று நீங்கள் தெரிந்து கொண்டு அதில் நீங்கள் அதை செய்வதற்கு அதிக நேரத்தை செலவிடுவதன் மூலமாக மன நிம்மதி பெற முடியும். மேலும் இன்றைய தினம் மதம் சம்பந்தப்பட்ட பணங் பணிகளில் நீங்கள் முதலீடு செய்வது உங்களுக்கு நல்ல மன மன அமைதியை தர வாய்ப்புகள் உண்டு.
இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டும். குடும்ப உறுப்பினர்களுடன் உள்ள கருத்து வேறுபாடுகளை நீங்கள் இன்று நீக்குவதற்கு முயற்சி செய்யலாம். அப்படி நீக்குவதன் மூலமாக உங்களது லட்சியங்களை நோக்கி நீங்கள் எளிதில் நடக்க முடியும் என்பதால் இன்றைய தினம் உங்களது குடும்ப உண உறுப்பினர்களுடன் உள்ள கருத்து வேறுபாடுகளை களைவதில் தனி கவனம் செலுத்தி அதில் சற்று அதிக கவனம் செலுத்தி அதை நீங்கள் இன்று செய்தால் கண்டிப்பாக உங்களது லட்சியங்களை நோக்கி நீங்கள் ஈஸியாக அடைய முடியும். இன்றைய தினம் உங்களது தொழிலில் உங்களது கூட்டாளிகள் மீது நீங்கள் சரியான கவனம் செலுத்த வேண்டும். அவர் கூறுவதை காது கொடுத்து கேட்டு அதற்கு செவிசாய்க்க வேண்டும். இல்லை என்றால் அவர் அப்செட் ஆக வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் சிறிது சிறிதாக உங்களது வாழ்க்கையில் முன்னேற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். மிகப்பெரிய மாற்றங்களை உடனடியாக நீங்கள் எதிர்பார்க்க கூடாது. சிறிய சிறிய மாற்றங்கள், ஒரு நேரத்தில் ஒரு படி என்ற அளவிற்கு நீங்கள் சிறிய சிறிய மாற்றங்களை உங்களது வாழ்வில் செய்தால் நிச்சயமாக வெற்றியை நோக்கி நீங்கள் பயணிக்க முடியும். இன்றைய தினம் உங்களுக்கான நேரம் ஒதுக்குவதில் சற்று சிக்கல் ஏற்படலாம். இருந்தாலும் உங்களது உறவினர் ஒருவர் இன்று உங்களுக்கு சர்ப்ரைஸ் விசிட் செய்து உங்களை ஆச்சரியப்படுத்துவார். அவர் வருகையால் இன்று ஏற்கனவே நீங்கள் திட்டமிட்ட சில செயல்கள் தாமதங்கள் ஏற்படக்கூடிய தடைபடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகிறது. முக்கியமாக இன்றைய தினம் செய்ய வேண்டிய விஷயம் ஒன்று உண்டு. அது என்னவென்றால், இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உங்களது உடல் நலத்தில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும். உங்களுக்கு உடலுக்கு ஒத்துக்காத உணவுகளை இன்று தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினம் உங்களது உணவு கட்டுப்பாடு மிக மிக அவசியம். இன்று ஒரு நாள் உங்களுக்கு ரொம்ப உடம்பு உடம்புக்கு ஆகாது என்று நினை நீங்கள் நினைக்கும் உணவுகளை இன்று தவிர்ப்பது உங்களுக்கு உடல் நலத்திற்கு இன்று ஓரளவு நன்மை பயக்கும். இன்றைய தினம் உங்களது உடல் நலத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் உங்களது உடல் நலத்தில் நீங்கள் அதிக அக்கறை கொள்ள வேண்டிய நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்பட்டு அது நீங்கிவிடும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. உணவு கட்டுப்பாடு மட்டும் நீங்கள் இன்று முக்கியமாக மேற்கொண்டால் கண்டிப்பாக நல்ல பலன்களை பெற முடியும். இன்றைய தினத்திற்காக நீங்கள் பணி நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறங்கள் ஆரஞ்சு மற்றும் கோல்டு. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது செலவுகள் சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் செலவுகளின் தன்மைகளை வகைப்படுத்தி அவற்றை நீங்கள் இன்று செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். அதை நீங்கள் இன்று சிறப்பாகவே செய்வீர்கள். உங்கள் முக்கிய செலவுகளை மட்டும் நீங்கள் செய்து மற்ற செலவுகளை தள்ளி போடுவீர்கள். செலவுகளை இன்று தரமறிந்து பிரித்து நீங்கள் செயல்படுவீர்கள். உங்களது வியாபார பணிகளில் நீங்கள் இன்று சிறப்பாக வெற்றிகளை பெற வேண்டுமானால் உங்களது வேலை பணியாளர்களை தட்டு கொடுத்து வேலை வாங்குவது இன்று உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் அதிகமாக பயனே அளிக்காத சில பொருட்களை அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டாம். நீங்கள் பொருட்களை செலவிடும் பொழுது, பொருட்கள் வாங்க செலவிடும் பொழுது அது உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளது என்பதை அறிந்து உடனடியாக அது தேவையா என்பதை உணர்ந்து நீங்கள் வாங்குவதும் இன்று மிகவும் அவசியம். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு உடல் நலத்தில் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக கவனம் கொள்ள வேண்டும். செலவுகளில் சற்று கவனம் கொள்ள வேண்டும். வகைப்படுத்தி நீங்கள் இன்று செயல்படுவீர்கள். அதனால் அதில் பிரச்சனை இல்லை. உணவு கட்டுப்பாடு மட்டும் சற்று அதிகமாக தேவை. இன்றைய தினத்தில் உங்களுக்கு மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்துங்க. இது எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் செய்யுங்க. அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.
ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் எனக்கு இந்த நேரத்தில் என்னோட மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். Thulam today rasi palan சேனல் மூலமா துலாம் ராசிக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உடலில் சற்று சோர்வுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களது உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் மற்றும் சோர்வுகள் அனைத்தும் தானாகவே நீங்கிவிடும் என்பதால் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இன்று எந்த கவலையும் தேவையில்லை. உணவு கட்டுப்பாடு மட்டும் சற்று அவசியமான ஒன்றாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் சவாலை எதிர்கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டக்கூடிய நாளாக அமையும். உங்களுக்கு வந்த சவால்களை நீங்கள் விடமாட்டீர்கள். இன்றைய தினம் உங்களது சவால்கள் அனைத்தையும் நீங்கள் வென்று சிறப்பாக செய்து காட்டி மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது சவால்கள் எதிர் எதிர் சிறப்பாக எதிர்கொண்டு நீங்கள் வெற்றிகளை பெறுவதில் அதிக ஆர்வம் காட்டுவதால் இன்றைய தினம் உங்களை பற்றி மற்றவர்கள் மதிப்பு எண்ணங்கள் உயர்ந்த உயரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறும். இன்றைய தினம் புதிய புதிய பயிற்சிகள் தொடர்பான விஷயங்களில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகமும் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது செலவுகளை நீங்கள் வகைப்படுத்தி செலவு செய்வதில் கில்லாடியாக மாறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது செலவுகளை நீங்கள் சிறப்பாக கையாள்வீர்கள். வியாபாரத்தில் உங்களது வியாபாரம் சிறப்பாக வெற்றிகளை பெற நீங்கள் உங்களது பணியாட்களை வேலையாட்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவது இன்று மிக மிக நன்மை பயக்கக்கூடியதாக உங்களுக்கு அமையும். சூழ்நிலைக்கேற்ப உங்களுக்கு இன்றைய தினம் மற்றவர்களிடம் அனுசரித்து செல்லும் குணம் நல்ல ஒரு பலனை தரும் என்பதால் இன்றைய தினம் நீங்கள் அதில் ஈடுபாடு காட்டலாம். இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண்ணை வீடியோவின் இடையில் நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் முழுமையாக பார்த்து அதை தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். அவங்களோட ராசி பலன் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குது, லிங்க்ல மூலமா அவங்க பார்த்துக்கட்டும். கண்டிப்பா நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா நமக்கு எப்படி உங்களுக்கு வீடியோ பயனா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க கமெண்ட் பண்ணலாம். உங்க கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.